Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நாளை நாள் சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதேசி கிடையாது, மிகவும் முக்கியமான ஏகாதேசி என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஏகாதேசி அப்படின்னு சொல்கிறீங்களா? நாளை நாள் தீர்க்க சுமங்கலி யோகம் தரக்கூடிய மீனாட்சி திருக்கல்யாணத்தில் இந்த ஏகாதேசியானது வருது. அதனால் இந்த ஏகாதேசி சாதாரண ஒரு ஏகாதேசி கிடையாது. ஆக்சுவலி நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 25ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளைய வியாழக்கிழமை சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசி திதியானது வருது. நிறைஞ்ச இந்த ஏகாதேசி திதியில் தீர்க்க சுமங்கலி யோகம் தரக்கூடிய மீனாட்சி அம்மன் இருக்கிறாங்கள, அவங்களுடைய திருக்கல்யாணமானது மதுரையில் நடைபெற போகுது. இதனாலேயே நாளை நாள் ஒரு பயங்கரமான முக்கியமான நாளாக கருதப்படுது. நாளை நாள் பெண்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயத்தையும் அப்புறம் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி பயனும் அடைய முடியும். அதனால் வாங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. சித்திரை மாதம் என்றதுமே நம்ம நினைவிற்கு வருவது ஃபஸ்ட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் தான். அப்புறம் அழகர் ஆற்றுல இறங்குவது தான். மதுரையில் புகழ்பெற்ற ஆலயங்களில் ஒன்றாக திகழ்வது மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழாவாகத்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் மதுரைக்கு சென்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை கலந்து கொள்வதன் மூலம் மீனாட்சி அம்மனுடைய அருளை பெற முடியும். ஒருவேளை மதுரைக்கு சென்று நேரில் தரிசனம் செய்ய இயலவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த எளிமையான வழிபாட்டு முறையை பெண்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளை நாள் பலன் பெற்றுக்குங்க.
தீர்க்க சுமங்கலி யோகம் தரக்கூடிய இந்த வழிபாடை ஒவ்வொரு பெண்களும் செய்து பயனடைவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். சரி வாங்க, இப்போ என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். பராசக்தி மீனாட்சியாக அவதரித்து பலவிதமான திருவிளையாடல்களை மேற்கொண்டார். அதே போல் சிவபெருமானும் சுந்தேஸ்வரராக வந்து சில திருவிளையாடல்களை செய்து மீனாட்சி அம்மனை மணந்தார். இதுதான் புராணங்களில் கூறப்படுது. இவர்கள் இருவருடைய திருமண வைபவம் நடைபெறக்கூடிய நாளில் மதுரையே திருவிழா கோலம் பூண்டு இருக்கும் என்று கூற வேண்டும். அப்படிப்பட்ட திருக்கல்யாணம் மே மாதம் 8ஆம் தேதி நாளை நாள் காலை 8:35 மணியிலிருந்து 8:59 மணிக்குள் நடைபெறும். அதே நேரத்தில் சுமங்கலி பெண்கள் பலரும் உங்களுடைய தாலி கைத்தை மாற்றி அணிந்து கொள்வது நல்லது. இதோடு சேர்த்து நம்மளுடைய வீட்டு பூஜையில் மீனாட்சி அம்மனுடைய படம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக கிழக்கு பார்த்தவாறு 3 தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபங்கள் நெய் தீபமாக இருப்பது மிகவும் சிறப்பு. மீனாட்சி அம்மனுடைய படம் இல்லை என்பவர்கள் சிவபெருமானுடைய படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். பிறகு நெய்வேத்தியமாக நெய் சாதம், நெய்யால் செய்த இனிப்பு வகைகளை வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு மீனாட்சி அம்மனை மனதார நினைத்து கொண்டு ஓம் மீனாட்சி தாயே போற்று ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை 54 முறை கூற வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவிலேயே நல்ல கணவர் அமைவார். நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் பெருக ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டை செய்வதோடு நாளை தினம் ஆதரவற்றவர்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் பல விதமான நன்மைகள் பெற முடியும். ஸோ மீனாட்சி அம்மனுடைய அருளை பெறுவதற்கும் தீர்க்க சுமங்கலி யோகத்தை பெறுவதற்கும் மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த முறையில் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யுங்க. அதோடு இந்த வீடியோவையும் நான் வந்து நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து சொல்கிறேன். என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த வீடியோவில் பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் என்னன்னா வருமானம் பெருகிறதுக்கான பரிகாரம். ஆக்சுவலி நாளைய மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய நாளில் ஏகாதசி திதி முழுசாக நிறைந்து இருக்குது. அதனால் திருக்கல்யாணம் முடிந்ததுக்கு பிறகு நாளை நாள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வருமானம் பெருகுவதற்கு இந்த பரிகாரம் ஒன்று செய்திடுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வருமானம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். நாளை வந்து சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி. இந்த நாளில் பெருமாளை நினைத்து மகாலட்சுமியை நினைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்களுக்கு வாழ்வில் இருக்கக்கூடிய வருமான தடையானது விலகும். அப்புறம் எவ்வளவு உழைத்தாலும் வருமானம் இல்லை, வந்த வருமானம் வீண் விரயம் ஆகிறது அப்படின்னா அதெல்லாம் சரியாகும். வேலையில் எந்த முன்னேற்றமும் இல்லைங்கிற உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் எந்த முன்னேற்றம் இல்லைங்கிறவங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். என்ன வேலை செய்தாலும் என்ன தொழில் செய்தாலும் அதில் நஷ்டம்தான் வருதுன்னா அது உங்களுக்கு சரியாகும். பணம் காசு பார்ப்பதற்கான வாய்ப்பே எங்களுக்கு இல்லை என்பவர்கள் கூட ஒரு சில ஏகாதசியில் இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் நீங்களே மென்மேலும் உயரக்கூடிய வாய்ப்புகளை கண் முன்னே பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ நம்பிக்கையோடு மீனாட்சி திருக்கல்யாணத்தோடு இந்த பரிகாரமும் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் உங்கள் வீட்டிலேயே வந்து செய்யலாம். உங்களுடைய வீட்டிலே இந்த பரிகாரத்தை செய்தால் பலிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். இந்த பரிகாரத்துக்கு சின்னதாக ஒரு கரித்துண்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஆக்சுவலி கடைகளில் இப்போது கரித்துண்டு விற்கப்படுது, அதை நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. இல்லை என்றால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இஸ்திரி செய்கிற கடை இருக்குல்ல, அதாவது அயன் பண்ணுற கடை, அந்த கடையில் கரித்துண்டு கிடைக்கும், வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு கரித்துண்டை வாங்கி கொள்ளுங்க. அதுதான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப முக்கியம். இதோடு கரித்துண்டோடு போட்டு எரிக்க பச்சை கற்பூரமும் வெண்கொடுகும் உங்களுக்கு தேவை. ஒரு சின்ன கிண்ணம் அல்லது மண் பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் பெரிய மண் அகல் விளக்கு வந்து வைங்க. பெரிய மண் அகல் விளக்கு வைத்ததுக்கு பின்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை வீட்டுடைய ஹால் வரவேற்பறையில் அமர்ந்து செய்யுங்க. கரித்துண்டை அந்த அகல் விளக்கு மேலே வைங்க. அதன் மேலே பச்சை கற்பூரத்தை வைத்து ஏற்றி விடுங்க. பச்சை கற்பூரத்தின் நெருப்பு பிடித்து அந்த கரித்துண்டுலையும் நெருப்பு பிடிக்க துவங்கும். அந்த சமயத்தில் 2 டீஸ்பூன் வெண்கடுகு அதில் போட்டு விடுங்க. இவ்வளவு தாங்க நாளை நாள் பரிகாரம். இதை எல்லா பொருட்களும் எரித்து சாம்பலான பிறகு இதை கொண்டு போய் கால்படாத இடத்துல வெளியில் கொட்டி விடுங்க. ஏகாதசியில் வீட்டில் இருந்தபடியே இந்த 3 பொருளையும் நெருப்பில் போட்டு வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகள் உங்களுக்கு பொசுங்கிவிடும். வருமான தடையானது விலகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரிதரம் நீங்கும். செல்வ செழிப்பு உயர்வதற்கு உண்டான அத்தனை வழிகாட்டுதலும் உங்களை தேடி தானாக வரும். இதுதான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய உண்மை. வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி 2 திதிகளில் தவறாமல் இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்து பாருங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். தொடர்ந்து 3 மாதம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது பெரிய அளவில் மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். இதுவரை சேராத பணம் உங்கள் கையில் வந்து சேரும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் பெறுங்க.
அவ்வளவுதாங்க இந்த வீடியோவில் நாளை ஏகாதசியில் பண்ண வேண்டிய பரிகாரமும் மீனாட்சி திருக்கல்யாணங்கிறதுனால திருக்கல்யாணத்தில் என்ன செய்யணுங்கிறதையும் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் இந்த பரிகாரங்கள் செய்து பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.